என் அன்பார்ந்த கூட்டாளிகள், என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்து விடுகிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு பிக் பாஸ் பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு பிக் பாஸ் கான்டென்ட் மட்டும்தான் வரும். இன்னும் ஒரு வாரத்தில் பிக் பாஸ் முடிய போகுது. பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு எந்த வீடியோவை பார்ப்பீங்க? இந்த மற்ற கான்டென்ட்ஸையும் பாருங்கள். ஏன்னு சொன்னால் நான் பல விஷயங்களை குறித்து கதைக்கிறேன். Political political comedy, cinema cinema comedy, என் மோட்டிவேஷன், என் ஹெல்த் சயின்ஸ் சயின்ஸ், உடல் ஆரோக்கியம், வெஹிக்கிள் ரிவ்யூஸ் அப்படின்னு நிறைய விஷயங்களை குறித்து கதைக்கிறேன். உலகளாவிய விஷயங்கள் எல்லாத்தையும் பல்சுவையாக உங்களுக்கு கொண்டு வந்து தாரேன். அப்படின்னா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு பிக் பாஸ் கான்டென்ட் மட்டும்தான் வரும். ஏன்னு சொன்னால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேலிஸ்ட் அந்த மாதிரி. வீட்டிலேருந்து வெளியே போன நபர்கள் யார் யாருக்கு உங்களோட வாக்கை செலுத்துவீங்க, யார் யாருக்கு வாக்களிக்க மக்களை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, திவாகர், ரம்யா, அப்சரா எல்லாமே சபரியை சொல்கிறாங்க. சபரியை சொல்லி சபரிக்கு உங்கள் வாக்களிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து பேச வராரு பிரவீன். பேச வராரு பிரவீன். பேச வந்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் உங்களோட வாக்குகளை அளிங்க விக்ரமுக்கு அப்படின்றாரு. அதே வேளையில் காந்தி, பிரவீன் காந்தி டைரக்டர், அவர் வந்து சொல்கிறாரு உங்களோட வாக்குகளை சேண்ட்ராவுக்கு அளிங்க அப்படிங்கிறாரு. அதை தொடர்ந்து வியானா வராங்க. வியானா எந்திரிச்சு சொல்கிறாங்க உங்களோட வாக்குகளை அரோராவுக்கு அளிங்க அப்படிங்கிறாங்க. அரோராவை பற்றி தேவையில்லாத விஷயங்களை, அதாவது முன்னுக்கு பின் முரணாக கதைச்சி வந்தது வியானா தான். இப்போ வந்து எப்படி மாறிட்டாங்க பாருங்க வியானா. அதாவது ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்போ அரோராவுக்கு தான் எல்லா புகழும் எல்லா புகழும் அரோரா ஒருவருக்கே அப்படிங்கிற மாதிரி அரோரா தான் இப்போ வாக்களிக்க சொல்கிறாங்க. அதே வேளையில் பிரவீன் பிரவீன் சொல்கிறாரு விக்ரம் விக்ரம் பிரவீனும் சொல்லியிருந்தார். இப்போ பிரவீன் வாக்களிக்க சொல்லியிருந்தார், இல்லை மக்கள்லாம் ஓட்ட உங்கள் ஓட்ட அழிங்க விக்ரமுக்கு அப்படின்றாரு. பிரவீன் சொல்லியிருந்தார், வினோத் காசை எடுக்கிறப்ப விக்ரம், அரோரா, சேண்ட்ரா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கொரூர புத்தி, ஒரு அந்த பார்வையை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. பார்வையிலே எல்லாத்தையும் கணிச்சிருவார், பார்வையிலே எல்லாத்தையும் கணக்கு போட்டுருவார். எல்லாத்தையும், அதாவது சைக்காலஜி படித்தவங்களாலே ஆள் மனதை அறியும் திறன் கண்ணை பார்த்து கண்டுபிடிக்க மாட்டாங்க. இவர் கண்டுபிடிச்சிருவாரு. அவங்க கண்ணில் தெரிஞ்சு, அவங்க கண்ணில் தெரிஞ்சு. அதாவது வீட்டில் உள்ளவங்களை விட, இப்போ வீட்டில் உள்ள நாலு கண்டஸ்டண்ட்டை விட வெளியிருந்து வந்தவங்க தான் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க முன்பிருந்தும் பார்க்கிலும், அதாவது முன்ன நல்ல பேரோட போனாங்க. அதைத்தான் விஜய் சேதுபதியும் சொல்கிறாரு, முன்ன நல்ல பேரோட போனாங்க. பிரவீன் வெளியே போனோன்னே, அடே நல்ல ஒரு போட்டியாளரை அவரை ஏன்டா வெளியே அனுப்புனீங்க அப்படின்னு பிக் பாஸை எதிர்த்து கூப்பாடு போட்டவங்க தான் கூட. அதே மாதிரி வியானா, ஏய் அந்த பிள்ளை என்னப்பா பண்ணிச்சு, அந்த பிள்ளைய வெளியே அனுப்பிட்டீங்களே அப்படின்னும் கூட. ரம்யா ரம்யானா போக வேண்டிய பீஸு தான், சரி ரம்யா வெளியே போயிட்டாலே அப்படின்னு சும்மா ஒரு மனதளவில் சும்மா ஒரு கவலைப்பட்டவங்க தான் கூட. இருந்தாலும் சரி என்ன செய்ய, யார் யார் உள்ளே இருக்கணுமோ அவங்க இல்லை, யார் யார் வெளியே போகணுமோ அவங்க போகலை அப்படின்னு எல்லாமே கவலைப்பட்டிருந்தோம். அப்போ திருப்பி வந்தோடனே எங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம், ஆஹா போனவங்க திருப்பி வந்துட்டாங்க, என்னென்ன சொல்ல போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க வீட்டில் அப்படின்னு, வீட்டில் உள்ள நபர்கள்ட்ட எப்படி கலந்துரையாட போகிறாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து ஆவலாக காத்திருந்தோம். காத்திருந்தா அவங்களுக்கு தலக்கணம் தலக்கணம் ஏறிடுச்சு. இப்போ பிரவீன் நினச்சிக்கிட்டாரு, அதாவது தாழ்வாக தான் வெளியே போயிருந்தார். விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி உங்களை கட்டி பிடிச்சிக்கணும் சார், கட்டி பிடிச்சிக்கணும் போல இருக்குது சார் அப்படின்ட்டு கட்டி பிடிச்சிருந்தாரு. கட்டி பிடிச்சி அழுது. இப்போ விக்ரம் சேதுபதியை பார்த்தோன்னே ஒரு எகத்தாரம், ஆணவம். அதாவது வெளியே போயிட்டாராம், வெளியே போனோன்னா மக்கள் சப்போர்ட்லாம் அவருக்கு இருக்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாம், தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத விட தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். ஏன்னு சொன்னால் ரம்யா, வியானா, பிரவீன் அவங்களெல்லாம் தான் சொல்கிறேன். ஏன்னா கெமி, திவாகர், டைரக்டர் பிரவீன் காந்தி அவங்க எல்லாத்தையும் விட இவங்க மூணு பேரும் கூட ஜாஸ்தி. அதாவது தலைக்கால் புரியாமல் ஆடுறாங்க ஆணவத்தில். என்ன ஆணவம்னா, வெளியே போனோன்னா மக்கள்கிட்ட ஆதரவு தாம் பக்கம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க திருப்பி செவுத்துல பட்ட பந்து மாதிரி திருப்பி பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து மக்கள் ஆதரவுலாம் எனக்கு தான், எனக்கு என்ன பிடிச்சவங்க ஆயிரம் பேர் வெளியே இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆடுறாங்க. இப்போ வியானாவும் அவங்க எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் நான் நான் எது எடுத்தாலும் எது சொன்னாலும் மக்கள் ஆதரிப்பாங்க, எது செஞ்சாலும் மக்கள் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற நினப்பில் எதோ பேசுகிறாங்க. இப்போ மக்கள் ஆதரிக்கலை, இப்போ அந்த அபிமானம் போயிருச்சு. அடே நீங்கள் என்னடா வந்தீங்க, அடே என்னடா பேசக்கூடாதெல்லாம் பேசுகிறீங்க, என்னடா அடடே. அந்த வைக்கோல் போர் உங்களுக்கு பழமொழி தெரியுமா? வைக்கோல் போகிற தானும் திங்காதான் நாய், அதை மாட்டையும் திங்க விடாதான். மாட்டை தின்னாலும் குலைக்குமா. வைக்கோலுங்கிறது யார் திங்கணும்? மாடை தான் திங்கணும். மாடையும் திங்க விடாமல் குலைச்சி குலைச்சிக்கிட்டு இருக்குமா நாய். அந்த மாதிரி தான் இப்போ டைட்டில் வின்னர்ஸ் யார் யார்? ஒன்று சபரி அடிக்க போகிறாரு, இல்லை அரோரா அடிக்க போகிறாங்க, இல்லை திவ்யா, விக்ரம், அவங்கள யாரோ அடிக்க போகிறாங்க. இவங்க இவங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு சாப்பிடவே இயலாது. அதை சாப்பிட இயலாமல் குறைக்க வேண்டியதுதான். வல்லு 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 அப்படின்னு குறைக்க வேண்டியதுதான். அந்த வேலையை தான் அவங்க வீட்டுக்கு இருந்தால் செய்கிறாங்க.
ஏன்னு சொன்னால் இவங்கக்கிட்ட இருந்த இப்படியே வீட்டை விட்டு வெளியே போயிருந்தால் கூட இவங்கக்கிட்ட மக்களோட அபிமானத்தை பிடிச்சி தான் அவங்க எல்லாமே வெளியே போயிருந்தாங்க. ஆனால் திருப்பி உள்ளே வந்து மக்கள்கிட்ட அபிமானம் இல்லாமல் திருப்பி வெளியே போக போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு கவலையாக இருக்குது. இப்போ பதினெட்டு லட்சத்தையும் எடுத்துக்க போகிறது யார்? வினோத்தை எடுத்துகிட்டு போயிருந்தார். அதுக்கு ஒரு சண்டை. அதாவது வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு உள்ளே வந்த நபர்கள்னால இதில் பேசாமல் உங்களை அனுப்பாமல் பேசாமல் இருந்தால் கூட அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்திருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே போனவங்க எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து ரணகலப்படுத்துகிறாங்க. சேண்ட்ரா எலிமினேட் ஆகி வெளியே போயிருந்தாங்க. அவங்க சொன்னதில் ஒரு கருத்தை நான் முன்ன இருந்தே சொல்லி வரேன். எலிமினேட் பண்ணும்போது அவங்க எந்த விதத்துலையும் திவ்யாவை எலிமினேட் பண்ணி வெளியே போகணும்னு நினைக்கல. ஆனால் திவ்யா தான் சேண்ட்ரா வெளியே போகணும்னு நினச்சி எலிமினேட் பண்ணது எல்லாம் இல்லை. நீங்கள் எடுத்து பாருங்கள், இப்போ எபிசோட எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். எலிமினேட் பண்ணுற ஒரு இது வரப்போ எல்லாமே திவ்யா வந்து சாண்ட்ராவை எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் திவ்யா ஒரு போதும் இவங்க வெளியே போகணும்னு நினச்சல. திவ்யா வெளியே போகணும், வெளியே போயிட்டு கேமை கேமை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினச்சதே இல்லை. அந்த விதத்தில் சாண்ட்ராவை பாராட்டுவேன். இப்போ கை கொடுத்த போதும் கை கொடுத்த போதும் கை கொடுக்குறாங்களாம், தெரியாத மாதிரி சாண்ட்ரா கை கொடுக்குறாங்களாம். ஆனால் மனசுக்கு குரூர புத்தியை வச்சுருக்காங்களாம். அதே மாதிரி ஃபோட்டோ பிரேமை காட்டுறப்ப கூட வன்மத்தோடு நடந்துக்கிட்டாங்களாம். இதெல்லாமே பிக் பாஸ் வீட்டுக்கு உள்ளே சொல்கிறாங்க. இதை வீட்டுக்கு உள்ளே சொல்கிறாங்க. இதையே இதுக்கு பிறகு தான் எந்த சீனுக்கு பிறகு சாண்ட்ரா போயிட்டு வெளியே போயிட்டு விஜய் சேதுபதி முன்னாடி நின்று வீட்டில் உள்ள நபர்களோட கதைப்பாங்களே, அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே திவ்யா. அவங்க வெளியே போனால் எல்லாம் முடிஞ்சோடனே இதை கேமரா முன்னாடி பதிவு பண்ணுறாங்க. வரலாறு முக்கியம் அமைச்சரே, வரலாறு முக்கியம். அரோரா யா எல்லா எல்லாருமே சாரி சொல்லி வராங்க. இதில் எது மெயின் பாயிண்ட் தெரியுமா? அரோரா சாரி சொன்னது. சாரி சொல்கிறப்ப யார்கிட்ட சாரி சொல்கிறாங்க, யாருக்கு thank பண்ணுறாங்க அப்படின்னா வினோத்தையும் கமருதீனுக்கும் thank பண்ணுறாங்க. இப்போ அவங்களோட லிஸ்ட்ல இருந்து துஷார் போயிட்டாரு, இப்போ உள்ளே வந்திருக்காரு வினோத். என்னம்மா இப்படி பல்ட்டி அடிக்கிறியம்மா, அந்தர் பல்ட்டினாலும் பல்ட்டி அந்தர் பல்ட்டியில் அடிக்கிற. அதில் வேற விக்ரம் துஷாரை பற்றி ஒரு கருத்தை சொன்னோன்னே அரோரா சொல்கிறாங்க, ஏன் அவங்கள போனவங்களை பற்றி ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படி. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, விடுகதையா இந்த வாழ்க்கை. என்னம்மா இப்படி நாங்களாம்மா குறை சொல்கிறோம், அப்புறம் சொல்லிடுறீங்க பெண் விடுதலை, பெண்ணுக்காக குரல் கொடுப்போம், பெண்ணை தாழ்த்தி கதைக்கிறான் அப்படின்றீங்க. நாங்களாமா சொல்கிறோம், இப்போ தான் நீங்கள் கண் கூட பார்க்குறீங்களே. சரி, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டல் எனக்கு ராயல். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பைக்கப்போ பிக் பாஸில் நடக்கிற சுவாரஸ்யமான திகிலான விஷயங்கள் இருந்தால் அப்பைக்கப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி எனக்கு ராயல். பாய், டேக் கேர்.